கூடி வர இடத்துல ஒரு அபிஷேகம் இருக்கு பாருங்க. பவுல் அப்போஸ்தலனை கல்லுல அடிச்சு மூணு ஊர் மக்கள் வந்து அடி அடின்னு அடிச்சு மூக்கில் கையை வச்சு பார்த்தா சுவாசம் இல்லை, செத்து போயிட்டான்னு இவ்வளோ பேரும் பிடிச்சி இழுத்துக்கிட்டே போய் பா பவுல் ஒளிந்தான் அப்படின்னு போனாங்க. செய்தி விசுவாச ஊழியக்காரர்களுக்கு போனது, சீஷர்களுக்கு. சீஷர்கள் வந்து சுற்றி நின்னாங்க ஐயா, ஜெபிக்க கூட இல்லை. ஜெபிச்சாங்கன்னு bible இல் இல்லை, bible இல் ஜெபம் பண்ணாங்கன்னு இல்லை. அவனை சுற்றி நின்ற போது அவன் எழுந்து, அவனை சுற்றி நிற்கும் போது அவன் எழுந்து மறுநாளே உடம்பெல்லாம் ரத்தம், உயிர் போச்சு. அதை வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, அது அவர் உண்மையிலேயே செத்து உயிரோட எழும்புனது என்று சொல்லுகிறார்கள். அதை நான் அங்கீகரிக்கிறேன். அப்ப என்ன தெரியுதுன்னா, சும்மா தேவ மக்கள் கூடி நின்னாலே அங்க உயிர் தெழுதுகிற வல்லமை வெளிப்படுகிறது. அருமையானவர்களே, ஹாரா சிம்மாமா எல்க்ளோ பிரேமன் வால்பில் ஸ்ராக்லோ திரப்பா, நீங்க கூடி நின்னாலே ஒரு உயிர் தெழுதல் வல்லமை வந்துவிடும். சென்னை பட்டணத்தில் இருக்கிற நாங்கள் நீங்கள் எல்லாம் நின்னா முடிஞ்சிச்சு. உயிர் தெழுந்த வல்லமை வந்து இந்த செத்து போன நாட்டை ஜீவனுள்ள நாடாக மாற்றப்போகிறது. ஜெபிப்பது என்பது ஒரு நல்ல பழக்கம் அல்ல. ஜெபம் என்பது வேத புஸ்தகத்தில் இருக்கு. நான் தாவீது குடும்பத்தார் மேலும் இஸ்ரவேல் குடும்பத்தார் மேலும் கிருபையின் ஆவியையும் விண்ணப்பத்தின் ஆவியையும் ஊற்றுவேன். ஜெபம் என்பது ஒரு அபிஷேகம். ஜெபம் என்பது ஆவியானவர் உங்களுக்கு உள்ள வந்து அவர் உணர்ச்சியால உங்களை நிறைச்சி அவர் வார்த்தையை உங்க வாயில போட்டு அவர் நினைவை உங்கள் நினைவாக்கி அவரே ஜெபம் பண்றது தான் ஜெபமே தவிர, உங்களுக்கு வந்ததெல்லாம் நீங்க வாய்க்கு வந்ததெல்லாம் சொன்னீங்கன்னா அது ஜெபம் அல்ல, உளறல். bible இல் நீங்களா ஜெபம் பண்றதுக்கும் ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து ஜெபம் பண்றதுக்கும் வித்தியாசம் எவ்வளவு தெரியுங்களா? நரகத்துக்கும் மோட்சத்துக்கும் இருக்கிற வித்தியாசம், வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கிற வித்தியாசம். அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் புத்திசாலித்தனமாக பல வருஷங்களுக்கு முன்னாலேயே நானா ஜெபம் பண்ணுறதெல்லாம் நிறுத்திட்டு இப்போ நான் ஜெபம் பண்ணால் கண்ணை மூடியே ஜெபம் பண்ணுறதில்ல. ஒரு மாதிரி பார்க்குறீங்க. இப்போ நான் ஜெபம் பண்ணும்போது வேதத்தை திறந்து வைத்துக் கொள்ளுகிறேன். அந்த வேதத்தில் என்னென்னலாம் இருக்கோ அதில் கையை வச்சு கையை வச்சு கையை வச்சு கையை வச்சு, ஆண்டவரே இப்படி சொன்னீங்கல்ல ஆண்டவரே, இப்படி சொன்னீங்கல்ல ஆண்டவரே, செய்யுங்க ஆண்டு. இதை ஜெபம் பண்ணிட்டு ரொம்ப ஞானமாக வந்துடுறேன். நான் ஏன் என் வார்த்தையை அவர்கிட்ட உளருவான்னு, அவருக்கு என்னமோ தெரியாத மாதிரி, ஆண்டவரே இந்தியா அழிகிறது தெரியாதா? அப்படியாப்பா, அது எனக்கு தெரியாதப்பா, இப்போ தானப்பா நீ சொல்கிற. அதை விட அவர் சொன்ன வார்த்தையவே வச்சுக்கிட்டு அவர் சொன்னாரு, அறுவடைக்காக நீங்கள் நானும் ஜெபிக்கணும்னு அவர் சொல்லலை. அறுவடை ஆயத்தமா இருக்கு, இந்திய மக்கள் ஆயத்தமா இருக்கிறார்கள். எஜமான் வந்து அறுவடை ஆட்களை எழுப்பணும். என்ன மாதிரி அறுவடை ஆளை எழுப்பணும்னா அதிகாரத்தோட, வல்லமையோட, அபிஷேகத்தோட, அற்புத அடையாளங்களோட. இதை ஒரு காரியத்துக்கு ஜெபம் பண்ணீங்கன்னா அறுவடை ரெடின்னுட்டாரு. இப்ப நம்ம எல்லாரும் அறுவடை ஐயான்றோம். அவர் சொல்றாரு, அறுவடை இல்லப்பா, அறுவடை ஆயத்தமா இருக்கப்பா. அறுவடை ஆட்கள் கையில ஷார்ப்பா வெசல் ஆயுதம் இல்லப்பா, அவங்கெல்லாம் மழுங்கி போகக்கூடாதப்பா. அதனால அறுவடைக்கு எஜமான் அறுவடைக்கு அணுக்கு ஆட்களை அனுப்பும்படி பிதா உங்க அறுவடைக்கு எஜமானை நோக்கி வேண்டுங்கன்னு சொன்னாரு. அப்படி சொல்லிட்டு உடனே மலைக்கு போனாரு, இறங்கி வந்தாரு, பன்னெண்டு பேரை கூப்பிட்டாரு, அதிகாரத்தை கொடுத்தாரு, அபிஷேகத்தை கொடுத்தாரு, வியாதி சுகமாக்க என்றாரு, போ அப்படின்னு சொன்னாரு. அப்படிப்பட்ட ஆட்கள் இந்தியாவில் வந்துட்டா எந்த பிசாசும் தடுக்க முடியாது. ஒரே ஒரு ஆலோசனை சொல்றேன், ஜெபம் பண்ணும்போது bible ல என்ன இருக்கோ அதை மாத்திரம் சொல்லி சொல்லி விரல வச்சு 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 ஜெபம் பண்ணிடுங்க. அது பரிசுத்தாவியான ஒரு ஜெபமாகவும் இருக்கும். அது அவர் வாயவே எடுத்து அவரையே மடக்கிற ஒரு அற்புதமான ஜெபம். ஒரு ஹல்லேலூயா. ஸோ ஜெபம் என்பது ஒரு கிருபை, கிருபையின் ஆவி. ஜெபம் என்பது ஒரு விண்ணப்பம், அது விண்ணப்பத்தின் ஆவி. ஒரு மனுஷன் ஆவியில எவ்வளோ தூரம் இருக்கிறான்றதை கண்டுபிடிச்சிங்கன்னா அவன் ஜெபத்தை ரெக்கார்ட் பண்ணுங்க. நான் சொல்லிடுறேன், என் பிள்ளைக்கு ஆண்டவரே, வயிற்று வலி ஆண்டவரே, என் பிள்ளைக்கு ஆண்டவரே, என் புருஷன் ஆண்டவரே, குடிக்கணும் ஆண்டவரே, ப்ரமோஷன் போகணும் ஆண்டவரே, அவன் வேலை வரணும் ஆண்டவரே, இதெல்லாம் மாம்ச கேஸு. இப்போ எனக்கு நிறைய நேரம் இல்லை. பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் நின்று உட்கார்ந்து கொண்டு இருக்கும்போது நான் நிறைய நேரம் எடுக்கக்கூடாது. ஸோ நான் ஒரு எவ்வளோ ஷார்ட்டாக என் லைஃப்லேயே ஒரு ஷார்ட் message கொடுக்கணும். அது ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுக்க போகிறார். ஒரே ஒரு வசனத்தை நீங்கள் எல்லாரும் எடுங்க பார்க்கலாம், சீக்கிரமாக எடுங்க. எரேமியா இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஏழாவது வசனம். எரேமியா இருபத்தி ஒன்பது ஏழு. நான் கவனிங்க கவனிங்க, நான் உங்களை சிறைப்பட்டு போக பண்ணின பட்டணத்தின் சமாதானத்தை தேடி அதற்காக கர்த்தரை விண்ணப்பம் பண்ணுங்கள். ஆ அதற்கு சமாதானம் இருக்கையில் உங்களுக்கும் சமாதானம் இருக்கும். எல்லாரும் கொஞ்சம் தயவு செய்து கவனிங்க. நான் உங்களை சிறைப்பட்டு போக பண்ணின நாடு. இங்க என்ன சொல்றாருன்னா, நீங்க எல்லாம் பாபிலோனுக்கு போயிட்டீங்கப்பா, நீ வாழற இடம் பாபிலோன் தான்ப்பா, அது எருசலேம் இல்லப்பா.
நீ வாழுகிற இடம் ஒரு புறஜாதி நாடுதானப்பா, அந்த நாட்டுக்கு நான் உன்னை அனுப்பியிருக்கிறேன்ப்பா. நீ நல்லா வீடு கட்டுப்பா. நீங்க எல்லாரும் வீடு கட்டுறதானே உங்களுக்கு பெரிய ஜெபம். வீடு கட்டு, கல்யாணம் பண்ணிக்க, கல்யாணம் ஆகலையே பிள்ளை, அதுக்கே அழுது அழுது தொலை. உனக்காக நீ என்ன ஜெபம் பண்றமோ பண்ணிக்க. திராட்சை தோட்டம் நடணுமா நட்டுக்க, வீடு வேணுமா வண்டு வெட்டிக்க, கிணறு வெட்டணுமா வெட்டிக்க, நீ என்ன என்ன இந்த நாட்டில் செய்யறியோ செய்யப்பா. ஆனா ஒன்ன மறந்துடாதப்பா, இந்த நாட்டுக்கு சமாதானம் வரணும்னு ஆண்டவரை நோக்கி தேடப்பா. அந்த நாடு இருக்கிற மாதிரி தான் நீ இருப்பப்பா. நாடு அழிஞ்சா வீடு நல்லா இருக்கும்னு நினைக்காதப்பா. என்னை கேட்டீங்கன்னா, ஆண்டவரே எங்க வீட்டில் ஒரு சமாதானம் வேணும் சொல்லவே சொல்லாதீங்க. ஆண்டவரே இந்தியாவில் ஒரு சமாதானம் வரட்டும் அப்படி சொல்லும்போது அதற்கு சமாதானம் இருக்கையில் உங்களுக்கும் சமாதானம் இருக்கும். இன்னைக்கு ராத்திரி நீங்க எல்லாரும் ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு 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 எனக்குன்னே நான் கேட்டுக்கிட்டேன் ஆண்டவரே, இனிமேல் நான் எனக்குன்னு கேட்கறத விட்டுட்டு என் நாடு நல்லா இருக்கணும்னு கேட்க போறேன் ஆண்டவரே. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நாட்டில் சமாதானம் இருந்தால் நான் உங்கள் தலை மேலே அடித்து சொல்கிறேன், தலை மேலே அடிக்கவும் கூடாது, அப்படி சொல்லவும் கூடாது. ஆனால் உங்களுக்கு ஒரு உறுதிக்கு சொல்கிறேன், நாடுன்னு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் கூட கூடி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா ஆண்டவரே அந்த நாட்டில் இது இருக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க, உங்கள் வீடு தானாக மாறிடும். இது ஒரு பெரிய குறுக்கு வழியை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். யாக்கோபு வழி இது, இது ஏசா வழி இல்லை. இது நாட்டுக்காக ஜெபம் பண்ணு. நாடு அதை நாடு இல்லாவிட்டால் ஏது வீடு? நாடு எரியும் போது உங்க வீடு எரிஞ்சிரும். நீங்க நாடு எரியக்கூடாது ஆண்டவரே நீங்கன்னா உங்க வீடு பாதுகாப்பாக இருக்கும். முதலாவது மனசுல வச்சுக்கோங்க, நாடு செழிப்பா இருந்தா நிச்சயமா உங்களுக்கு செழிப்பு வரும். என்னுடைய நண்பர் ஒருவர் கொரியாவுக்கு போயிருந்தார். கொரியாவுக்கு போயிட்டு வந்து சொன்னார், அவர் ஒரு ஊழியக்காரர் கூட இல்லை, பிரதர் பிரதர் கொரியா போய் இறங்கின உடனே சிந்தனையெல்லாம் சுத்தமா ஆயிடுச்சு பிரதர், மைண்டே வேற மாதிரி ஆயிடுச்சு பிரதர், எதை பார்த்தாலும் சுத்தமா இருந்துச்சு பிரதர். அந்த கொரியாவில இருந்து வழியில ஹாங்காங்ல வந்து இறங்கணும் பிரதர், ஐயோ என் மண்டையே கரப்பட்டுடுச்சு பிரதர். அப்பதான் கண்டுபிடிச்சேன், ஒரு நாட்டை கர்த்தருடைய பிரசன்னம் நிரப்பி விட்டால் இந்த பரிசுத்த போராட்டம் கூட உங்களுக்கும் எனக்கும் பல மடங்கு குறைந்து விடும். அருமையானவர்கள், இந்த ஊர்ல இருக்கிற ஆவிகள் அது எல்லாம் கரை. நீங்க அப்படி இப்படி உள்ள போகும்போது அது உங்களை தாக்குறதுக்கு வருது. ஆனா அதுவே என்னை காத்துக்கொள்ளும் அப்படின்றத விட நாட்டை மாத்துங்க ஆண்டவர் அப்படி சொல்லிட்டீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒழுக்கம் வரும். யாரெல்லாம் அப்படி செய்ய போறீங்க கையை உயர்த்தி காட்டு.
பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவென்றால், இன்னைக்கு சபைகளுக்கு சொல்றேன், விசுவாச குடும்பங்களுக்கு சொல்றேன், bible ல இருக்கிற புத்தியில பிரதானம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், எல்லாத்துக்கும் மேல பிரதான புத்தி என்ன தெரியுமா? நீங்க ஒவ்வொரு ஆராதனையில ஒரு அஞ்சு நிமிஷம் நாட்டை பற்றி சொல்லி, ஒரு அஞ்சு நிமிஷம் அதிகாரிகள், நாட்டு தலைவர்கள், பல துறைகளுக்கு ஜெபம் பண்ணிட்டா ஒவ்வொரு சபையிலையும் ஒவ்வொரு வீட்டிலையும் இது பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவென்றால், நீங்க மற்றவர்களுக்கு ஜெபிக்கும் போது ஒரு பிரதான கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதனால நான் போற இடங்கள்லாம் ஜெர்மனில கூட சொல்றேன், சபை ஆராதனைய கொஞ்ச நேரமாவது நாட்டை பற்றி சொல்லி ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒருத்தர் எடுக்கட்டும் சில பாயிண்ட்டை, அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஜெபம் பண்ணி பாருங்க, நாடு தலைகீழாக மாறிவிடும். உங்க வீட்டுல கூட வீட்டு ஜெபத்துல பிரதான புத்திக்கு ஃபர்ஸ்ட் கீழ்ப்படிஞ்சிட்டு, ஆண்டவரே எங்க நாடு ஆசீர்வதிக்கப்படட்டும், எங்க தலைவர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், அப்புறம் என் பிள்ளைக்கு கல்யாணம், அதான் உங்களுக்கு இருக்குது ஒரு லிஸ்ட்டு, அதை செய்து தொலைங்க. நீங்க இதை செய்யும்போது அது கர்த்தருடைய பார்வையில் பிரியமும் நன்மையுமாய் இருக்கிறது. நீங்க நாடுன்னும் போதே ஆண்டவருக்கு ஒரு குஷி கிளம்பிடும். பா, கடைசியில் இது வரைக்கும் வீடு வீடு வீடுன்னு அழுத ஆளு இப்ப நாடு நாடுன்னுது, அதுவே அவரை ஒரு குஷிப்படுத்தி விடும். இன்றைக்கு நான் உங்களை அதுக்காக தான் ஜெபம் பண்ணிட்டு விட போறேன். உங்க மேல இந்த நாட்டை பற்றி ஒரு பாசம் வரணும்னு நான் ஜெபம் பண்ண போறேன். அந்த நாள்ல எஸ்ரா, நெகேமியா, தானியேலு இவங்கெல்லாம் அழுதாங்களே, தானியேல் போல ஜெபித்திடும் தாசர் பலர் மறைந்தார். இப்படி பாடி பாடி பாடியே இன்னும் இருக்கிறதும் மறைஞ்சு போய் கொண்டு இருக்கிறது. ஆனா நான் என்ன சொல்றேன் உங்களுக்குன்னா, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, பழைய ஏற்பாட்டில் ஆண்டவருக்கும் ஜனங்களுக்கும் நடுவில் ஒரு மக்கள் நின்றுக்கிட்டே இருந்தாங்க. புதிய ஏற்பாட்டில் இயேசு மத்தியஸ்தராக நின்று உலகத்தார் எல்லாருடைய பாவத்துக்கும் அவர் உயிரை கொடுத்து பரலோகம் போயிட்டாரு. இப்போ என்றைக்கு நீங்க ஆண்டவரே எருசலேம் இந்தியான்றீங்களோ, அப்ப பரலோகத்தில் இருக்கிற இயேசுவின் ஆவியும் உங்கள் ஆவியும் ஒரே ஆவியா மாறி நீங்க அவரில் பங்காக மாறி விடுகிறீர்கள், பாகமாக மாறி விடுகிறீர்கள். அவருடைய ஆவி உங்கள் ஆவி ஒன்றாக மாறி விடுகிறது. என் பிள்ளைன்னும் போது அவர் அதில் ஜாயின் பண்ணுவாரா தெரியாது. ஆனா நாடு, தேசம், இந்த துறை, அந்த துறை என்னும் போது ஆண்டவர் நீங்களும் சங்கமமாகி விடுகிறீர்கள். ஒன்று, நாடு நல்லா இருந்து அது அந்த சமாதானத்துக்கு ஜெபம் பண்ணா உங்க வீட்டில், உங்க குடும்பத்தில், உங்க வாழ்க்கையில் ஒரு சமாதானம் வரும். ரெண்டாவது, என்னுடைய வீடு சகல ஜாதிகளுக்கும் ஜெப வீடு. இந்த ஜாதின்ற இடத்துல my house shall be a house of prayer for all nation.
நீங்க ஆண்டவருடைய வீடுன்னு நினைக்கிறீங்களா? அவர் உங்களுக்குள்ள இருக்கிறாருன்னு நம்புறீங்களா? நீங்க தான் அவர் ஆலயம்னு நம்புறீங்களா? ஃபர்ஸ்ட் நோக்கம், ஃபர்ஸ்ட் அழைப்பு. உங்களுக்கு எந்த அழைப்பு தெரியுதோ தெரியலையோ, நீங்க அப்போஸ்தலரா தீர்க்கதரிசியா இதெல்லாம் தெரியலன்னா பரவாயில்ல, நீங்க அவருடைய வீடா, அவரை சுமக்கிறீங்களா? ஆவியானவர் உள்ள இருக்கிறாரா? ஃபர்ஸ்ட் என் வீடு சகல நாடுகளுக்கும் ஜெபிக்கிற வீடு. நீங்க ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே நீங்க ஆண்டவருடைய வீடு என்பதை நிரூபிக்கிறீர்கள். அந்த பிரதான அழைப்பை நிறைவேற்றுகிறீர்கள். ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. இன்னும் ஒன்னு சொல்லி முடிக்கிறேன். ஆண்டவர் சொன்னாரு, ஆண்டவர் சொன்னாரு, திடீர்னு ஒரு சத்தம் எசேக்கியேல் கேட்கிறாரு. இந்த பட்டணத்து விசாரிப்புக்காரர்கள், ஒவ்வொரு பட்டணத்துக்கும் ஒரு ஒரு விசாரிப்புக்காரர்கள் இருக்கிறார்கள், ஏஞ்சல்ஸ். சென்னைக்குனே சில ஏஞ்சல், பம்பாய்க்குனே சிலர் ஏஞ்சல், திருச்சிக்குனே சில ஏஞ்சல். இந்த பட்டணத்தின் விசாரிப்புக்காரர்கள் வாருங்கள் ஆண்டவர். ஆறு பேர் வராங்க, பட்டயம் பளபளா பளபளான்னு. ஆண்டவர் சொன்னாரு, தெரு தெருவா போ, கீழ்ப்பாக்கத்துக்கும் போ, மேல் பாக்கத்துக்கும் போ, தாம்பரத்துக்கும் போய், எங்கெங்க பெரம்பூருக்கும் போ, வீடு வீடா போ. இந்த பட்டணத்தில் இருக்கிற அருவருப்பை பார்த்து, விக்கிரகத்தை பார்த்து, டிவியில இருக்கிற ஆசாபாசத்தை பார்த்து, அங்க இங்க நடக்கிற ஒழுக்கக்கேடை பார்த்து, யார் ஒருத்தன் அப்படி பெருமூச்சு விடுறானோ, யாரு கண்ணு கலங்குதோ, யாரு உள்ளத்துல ஐயோ அப்படின்றானோ, அவன் அவன் நெத்தியில ஒரு போடு, ஒரு ஸ்டாம்ப் நெத்தியில போட்டுட்டு, யாருடைய நெத்தியெல்லாம் முத்திரை இருக்கோ அவனை கிட்ட தொட்டுறாத. இவன் நெத்தியில போடும்போது மீதி அஞ்சு பேரு பட்டயத்தை எடுத்துக்கிட்டு போ, பலார் பலார் பலார்னு வெட்டு. யாரெல்லாம் ஐயோன்னு சொல்லலையோ, யாரெல்லாம் பெருமூச்சு விடலையோ, யாரெல்லாம் அழுவலையோ அவங்கள வெட்டி தள்ளு. இதோட விட்டுறக்கூடாது ஆண்டவர். முதலாவது பரிசுத்த ஸ்தலத்துல துவங்கு, சர்ச்சில் ஸ்டார்ட் பண்ணு. அவங்க அதோட விட்டுறக்கூடாதா? அவர்கள் மூப்பரிடத்தில் தொடங்கினார்கள். அம்மா படிச்சாலே பயமா இருக்கும். ஃபர்ஸ்ட் அவங்க ஸ்டார்டே லீடர்ஷிப்ல. அது என்ன தெரியுமா ஆண்டவருடைய கான்செப்ட்? நீ நடக்கிறத பார்த்து அழுவலைன்னா நீயும் அதுல ஒரு அங்கம் ஆயிட்டேன்னு அர்த்தம். நாட்டில் நடக்கிறத பார்த்து நீ பாதிக்கப்படலைன்னா நீ அதுல பங்காயிட்டேன்னு அர்த்தம்.
யார் ஒருத்தர் அதை பார்த்து ஐயான்றானோ, டிவியை போடுங்க, நான் வேணான்ல, அதை போட்டுட்டு ஒரு பெருமூச்சு விட்டுருங்களேன், ஐயோ அப்படி சொல்லுங்களேன். முடிஞ்சா எது எதுக்கோ அழுவுறீங்களே, ஒரு ரெண்டு சொட்டு தண்ணியை விட்டு பாருங்களேன். ஆண்டவர் பாப்பாரு, உங்க நெத்தியில ஒரு முத்திரை போட்டுருவாரு. உலகமே அழிஞ்சாலும் இந்த முத்திரை இருக்கிறவனை கிட்டே எந்த சங்காரக்காரனும் வர முடியாது, எந்த குட்டி பிசாசும் கெட்டி பிசாசும் கிட்டே வர முடியாது. அருமையானவர்களே, ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு எருசலேமை பார்த்து, நம்மெல்லாம் ஊரை பார்த்து எங்கேயாவது பேசியிருக்கிறோமா சொல்லுங்க? எருசலேமே, எங்கேயாவது சென்னை பட்டணமே அப்படி சொல்லி இருக்கிறீங்களா? இயேசு லாசரு செத்த அன்னைக்கு போனார் பாருங்க, அப்போ ஒரு அழ அழுதாரு. அது கிரேக்க bible ல மௌன கண்ணீர். எருசலேமை பார்த்து ஒரு அழ அழுதாரு. அது கிரேக்க bible ல தூரத்துல இருக்கிறவங்க கூட கேட்கிற மாதிரி கத்தர், எருசலேமே எருசலேமே, உனக்கு கிடைத்த இந்த சமாதான நாளை நீ அறிஞ்சா நல்லா இருக்குமே. உன்னை சுத்தி பட்டணத்தை பார்த்து பேசுறாரு ஐயா. நம்மெல்லாம் ஊரை பார்த்து பேசணும்னா மென்டல் ஆஸ்பத்திரின்னு. இயேசு பட்டணத்துக்கு காது இருக்கிற மாதிரி பேசினாரு. என்றைக்கு நீங்க சென்னையே, இந்தியாவே, பம்பாயே, நீ இந்த சமாதானத்தை அறிஞ்சிக்கையே அப்படி சொல்றீங்களோ, அப்போ அது வானத்தில் இருக்கிற இயேசுவும் பூமியில் இருக்கிற நீங்களும் ஓர் உடலாக மாறி இந்த தேசத்தை மன்னராட்சி அல்ல, மக்களாட்சி அல்ல, மாமன்னராட்சியாக மாற்றுகிறீர்கள். இப்ப நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். என்ன தெரியுமா ஜெபம் பண்ண போறேன்? ஆண்டவரே, நாங்கெல்லாம் உங்க வீடு, என் வீடு சகல ஜாதிகளுக்கும் ஜெப வீடுன்னுட்டீங்களே, என் வீடு எல்லா நாடுகளுக்கும் ஜெப வீடுன்ட்டீங்களே, இந்த அழைப்புல நாங்க உண்மையா இருந்தா மற்றதெல்லாம் நீங்க கூட கொடுக்க போறீங்க ஆண்டவரே. நாங்க அந்த கூட கொடுக்கறதுக்காகவே அழுவுறோமே தவிர அந்த வீடு கட்டுறதை நாங்க யோசிக்கல. எங்களை மன்னிச்சிருங்கப்பா. இந்த குடியரசு நாள்ல நாங்க எல்லாரும் ஒரு கங்கணம் எடுக்கிறோம். நாங்க சகல ஜாதிகளுக்கும் சகல நாடுகளுக்கும் ஜெப வீடு தான். அதான் எங்க அழைப்பு. அதை நாங்க ஃபர்ஸ்டா செய்வோம். மீதியெல்லாம் நீங்க பார்த்து கொள்வீர்கள். எழும்பி நில்லுங்க பார்க்கலாம். பரிசுத்த ஆவியானவர், ஜெப ஆவியானவர், ஜெப ஆவியானவர், அவர் கிருபையின் ஆவியானவர். அப்படியே கைகளை உயர்த்துங்க. இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் எல்லார் மேலும் ஒரு கிருபையின் ஆவியாக, விண்ணப்பத்தின் ஆவியாக உங்கள் மேலே என் மேலே இறங்கி நம்மை ஒரு ஜெப மனுஷனாக மாற்ற விரும்புகிறார். உனக்கு என்ன அழைப்புன்றது உனக்கு பெருசு இல்லை. நீ உன்னுடைய முதலாவது அழைப்பு, நீ ஜெபிக்க வேண்டிய ஒரு அழைப்பு. ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியே நமஸ்காரம், பரமசர்குருவே நமஸ்காரம். பரிசுத்த ஆவியே நமஸ்காரம். பரமசர்குருவே நமஸ்காரம். பரிசுத்த ஆவியே நமஸ்காரம். பரமசர்குருவே நமஸ்காரம். அருபியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும், அருபியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம். சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம். சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். இந்த குடியரசு நாளிலே Jesus வை நாம் எல்லாரும் உயர்த்தி பிடிக்க போகிறோம். நான் உயர்த்தப்பட்டிருக்கும் பொழுது எல்லோரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்ளுவேன். எல்லாரும் கைகளை உயர்த்தி அவரை உயர்த்துங்க. திருவவதாரா நமஸ்காரம். ஜகத்து ரட்சகனே நமஸ்காரம். திருவவதாரா நமஸ்காரம். ஜகத்து ரட்சகனே நமஸ்காரம். தரணியில் மானுடர் உயிரடைந்தோங்க, தரணியில் மானுடர் உயிரடைந்தோங்க, தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம். சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். முத்தொழிலோனே நமஸ்காரம். மூன்றில் ஒன்றோனே நமஸ்காரம். முத்தொழிலோனே நமஸ்காரம். மூன்றில் ஒன்றோனே நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருண சமுத்ரா, கர்த்தாதி கர்த்தா கருண சமுத்ரா, நித்ய த்ரியேகா நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம். சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம்.
அப்படியே கையை உயர்த்தி கொள்ளுங்க. எல்லாரும் ஆண்டவரத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நீர் வாசம் பண்ணுகிற வீடு நான் அப்பா. என் வீடு சகல ஜனங்களுக்கும் சகல ஜாதிகளுக்கும் சகல நாடுகளுக்கும் ஜெப வீடு அப்படின்னு என்னை நம்பி சொல்லிட்டீங்க ஆண்டவரே. எனக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி ஆண்டவரே. இன்றைக்கு என்னை ஒப்புவிக்கிறப்பா. எனக்கு ஆயிரம் தேவை இருந்தாலும் அப்பா, உங்க தேவை தான் என்னுடைய தேவையப்பா, உங்க தேவைதான் என்னுடைய தேவையப்பா. உம்முடைய பிரதான புத்தியே சகல மனுஷர்களுக்கும் ஜெபம் பண்ண சொன்னீங்களே, வேண்ட சொன்னீங்களே, தோத்திரம் பண்ண சொன்னீங்களே, அதுவே உங்களுக்கு பிரியம் நீங்களே, அதுவே உங்களுக்கு நன்மை நீங்களே. அப்பதான் நாங்க ஒழுக்கமா வாழ்வோம் நீங்களே, அப்பதான் பக்தியா இருப்போம் நீங்களே, கலகமில்லாத ஒரு அமைதல் உள்ள ஜீவனா நீங்களே. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் படுகிற பல அவதிகளுக்கு, பல போராட்டங்களுக்கு, பல பரிசுத்த குறைச்சலுக்கு, பல பிரிவினைகளுக்கு அல்லது பல வியாதிகளுக்கு நாங்க இந்த பிரதான புத்திக்கு இடம் கொடுக்காத போனதுதான் அப்பா. எங்களை தயவாய் மன்னித்தருளும். எல்லாரும் கேளுங்க, எங்களை மன்னிங்க ஆண்டவரே, எங்களை மன்னிங்க ஆண்டவரே. நாங்கள் ஜெப வீடாக எழும்புவோம். எங்கள் வீடு ஒரு ஜெப வீடாக மாறும். எங்க ஜெபம் எப்பொழுதுமே பல நாடுகளுக்காக மாறும். அதற்கு சமாதானம் இருக்கும் பொழுது எங்களுக்கும் சமாதானம் வரும் என்று சொல்லிட்டீங்களே, ஸ்தோத்திரம் அப்பா. அங்கும் இங்கும் ஆயிரம் பேர் விழுந்தாலும் நாங்க இந்த நாட்டுக்காக அங்கலாய்க்கும் பொழுது, அழும் பொழுது, பெருமூச்சு விடும் பொழுது எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு முத்திரையை போடுறீங்களே, அதற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. அன்பு தகப்பனே, சில நிமிடம் உம்முடைய வார்த்தையை கொடுக்க நீங்க கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக ஆயிரம் கோடி நன்றி பிதாவே, ஆயிரம் கோடி நன்றி பிதாவே. என்னையும் சேர்த்து, இங்க இருக்கிற எல்லா தலைவர்களையும் சேர்த்து, இங்க இருக்கிற எல்லா குடும்பங்களையும் தனித்தனியாய் சேர்த்து நாங்கள் இந்த குடியரசு நாளிலே உமக்கு முன்பாக பிரதிஷ்டை பண்ணுகிறோம். எங்களுடைய பிரதான வேலை எல்லா மனிதர்களுக்காகவும் விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், ஜெபங்கள், ஸ்தோத்திரங்கள் பண்ணுவதை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் பிதாவே. இந்த புத்திக்கு எங்களை கீழ்ப்படி அர்ப்பணிக்கிறோம். சபையாக தேசங்களுக்காக ஜெபிக்காம ஒரு ஆராதனை முடியாம போகட்டும் ஐயா. ஒவ்வொரு வீட்டு ஜெபத்துல இது வரட்டும் ஐயா. கிருபாவியும் விண்ணப்பத்தின் ஆவியும் இங்க இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சரமாரியாய் இறங்கி வருவதாக, எல்லா தன்னலம் மாறுவதாக, தலையாகி இயேசு நாடுகளை பார்த்து அழும் பொழுது உடலாகிய நாங்கள் அவரோடு இணைந்து நாடுகளை ஆசீர்வதிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து நீர் எங்களை நடத்தப் போவதற்காக ஸ்தோத்திரம். இவங்களுடைய தேவைகள், பிள்ளைகள் தேவைகள், பரிசுத்த தேவைகள், குடும்ப தேவைகள், வியாதி தேவைகள், பெற்றோர் தேவைகள், திருமண தேவைகள் எல்லாம் நீங்க பார்த்துக்குவீங்கப்பா. கூட கொடுக்கப்படும் நீட்டுங்கப்பா. அதை விட்டு எங்க கண்ணை எடுத்து உங்க கண்ணோட எங்க கண்ணை இணையட்டும் அப்பா. உங்க ஹார்ட்டோட எங்க ஹார்ட் இணையட்டும் அப்பா. உங்க வார்த்தைகளோட எங்க வார்த்தைகள் இணையட்டும் அப்பா. உம்முடைய நாமத்தில் குடியரசு நாளிலே இந்தியா, எல்லாரும் கையை வச்சு சொல்லுங்க, இந்தியா, இந்தியா, Jesus வை அறிந்து கொள், Jesus வை அறிந்து கொள். சென்னை பட்டணமே, நீ Jesus வின் பட்டணமாய் மாறு. We bless you, India. We bless you, government. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.